சங்கத்தில் நாம என்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல போறோம். தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆண்டுகள் விடாமுயற்சி செய்து பல சவால்களை எதிர்கொண்டு உறவுகளை அறிமுகப்படுத்தி ஒன்றிணைத்து பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனைத்து பிள்ளைமார் நலப்பேரவை என்ற பெயரில் ஒரு சங்கத்தை உருவாக்கினோம். இந்த சங்கத்தை உருவானதுக்கு அப்புறமேலு தனி நபர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தனி நபர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான விஷயங்கள்ல நம்ம சங்கம் முன்னின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்திருக்கிறோம். இந்த கோவிட் தொற்று நேரத்தில் பல பேர் வந்து தன்னோட உயிர்களை வந்து இழக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைமை இருந்துச்சு. அது போன்ற காலகட்டங்களில் நமது சங்கத்தின் மூலமாக நம்ம சங்க உறுப்பினர்கள்ல கிட்டத்தட்ட சுமார் ஒரு ஐம்பது பேர் கோவிட் தொற்றுல பாதிக்கப்பட்டு, அன்னைக்கு உள்ள காலகட்டம் உங்களுக்கு தெரியும், மறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நம்மளுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிஷன் கிடைக்காது, பெட்டு கிடைக்காது, ஆக்சிஜன் கிடைக்காது, வெண்டிலேட்டர் கிடைக்காது. இது மாதிரியான ஒரு காலகட்டங்களில் நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு நம்ம சங்கத்தின் மூலம் வந்து அவங்களோட உயிர் காக்கக்கூடிய ஒரு முக்கியமான உன்னத பணியை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இதற்கான பணியை வந்து நாங்கள் செஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது பேரை வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சு அவர்களோட உயிரை வந்து நம்ம காப்பாற்றுறதுக்கு உதவி புரிஞ்சிருக்கோம். இது ஏதோ வந்து நாங்கள் சங்கத்தில் செஞ்சதா வந்து நாங்கள் சொல்லிக்கவே முடியாது. ஏன்னா இதற்கு வந்து முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்தது ஓசூர் மாநகர முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய இந்நாள் அவைத்தலைவருமாகிய எங்களின் அருமை அன்பன், எங்கள் சங்கத்தினுடைய முதுகெலும்பு, இந்த குடும்ப விழாவிற்கு ஒரு முன்னோடி திரு ஆ யுவராஜ் அண்ணன் அவர்கள் வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு முழு காரணமாக இருந்திருக்காரு. அவருக்கு சிலருக்கு வந்து சொல்லும்போது போர் அடிக்க கூட செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேரங்காலமெல்லாம் நைட்டு பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ரெண்டு மணிக்கெல்லாம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணுவேன். அண்ணா அந்த மாதிரி வந்து ஒரு கேஸ் ஆயிடுச்சுங்கன்னா நம்ம ஆளுங்கன்னாக்கா சரி எங்கே போகணும்னு கேட்பாரு. ஒசூர் ஜிஹெச்சா இல்லை இஎஸ்ஐயா இல்லை கிருஷ்ணகிரி ஜிஹெச்சா, எல்லா ஹாஸ்பிட்டலும் ஃபுல்லு. இந்த கண்டிஷனில் வேணுங்கிற இடத்துல இன்னைக்கு வந்து விழாவில் கலந்துக்கிட்டார் இல்லைங்களா மேயர் மேயர் திரு சத்யா அண்ணன் அவர்கள். அவர் வந்து அன்றைய எம்எல்ஏவா இருந்தார். அவர் மூலமாக தேவையான அனைத்து உதவிகளையும் நம்ம யுவராஜ் அண்ணன் வந்து எங்களுக்கு எங்களோட சங்கத்துக்கு செஞ்சு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேரை வந்து காப்பாற்றுறதுக்கு உறுதுணையாக புரிஞ்சிருக்காரு. அதற்கான நன்றி அந்த நேரத்தில் தெரிவிக்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல ஒரு ஆறு மாசம் சங்கம் ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசம் கூட இல்லை, சரி இதுக்கு ஒரு ஒரு அலுவலகம் அமைக்கணும், ஏன்னா சங்கத்துக்கு ஒரு முக இருக்கணும், போக்குவரத்து இருக்கணுங்கிற மாதிரி ஒரு அலுவலகத்தை அமைச்சோம். அந்த அலுவலகத்துக்கு பணியாளரை போட்டோம். இன்று வரை அந்த அலுவலகம் பணியாளர்களோடு அன்றாட வேலைகளை செய்து செயல்பட்டு வந்துகிட்டே இருக்கு. லீவ் இல்லாம ஏற்கனவே ஒரு பணியாளர் இருந்தது, இப்ப ரெண்டு பணியாளர்களா வந்து அதுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல கடந்த ஏழு ஆண்டுகள்ல ஒரு நாள் கூட தவறாம நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை டான்னு காலையில் நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணிடுவோம்.
அதுல வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், நம்மளோட திருமண நாளில் வந்து நம்ம சங்கம் வாழ்த்துது அப்படிங்கிறத அதை செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். அதே போல இங்க வந்து எங்களுக்கு ஒரு கோரிக்கை வந்தது. அதாவது சங்கம் ஆரம்பிச்சாச்சு, ஆனால் வந்து ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து சேலம் போகணும், நாமக்கல் போகணும், திருச்சி, கரூர், திண்டுக்கல் போகணும், அதுக்கு ஒரு திருமண தகவல் மையம் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்ததன் அடிப்படையில் நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய டாக்டர் ஐயா ராஜவேல் அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் சங்கத்தை வந்து நாங்கள் வந்து அணுகினோம். அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய சங்கத்தின் நடவடிக்கைகளை ஆராய்ந்து எங்களோட வந்து அதாவது அவங்களோட எங்களை இணைத்துக் கொள்ள ஒரு முடிவு செஞ்சு ஒரு ஒப்புதல் கொடுத்து அதன் அடிப்படையில் கடந்த ஆறு ஆண்டு காலமாக அந்த திருமண தகவல் மையம் நாங்கள் தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் சங்கத்தின் மூலமாக செய்து வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த திருமண தகவல் மையத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு உள்ளூர் வெளியூர் கணக்கில் எங்க கணக்கில் ஒரு நூற்றுக்கணக்கான திருமணங்கள் இந்த சங்கத்தின் மூலமா நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் பண்றதுக்கு நம்மள எவ்வளவு கஷ்டப்படுறோம், நான் உட்படவே. அப்படி இருக்கும்போது ஒரு நூற்றுக்கணக்கான திருமணங்கள் வந்து ஒரு ஆறு ஆண்டு காலத்துல ஒரு சங்கத்தின் உதவியால் வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அது அது ஒண்ணு பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து சரி, இந்த நம்மளுடைய திருமண தகவல் மையத்தை வந்து இதே லெவல்ல நிறுத்திடக்கூடாது, ஒரு உலக தரத்துக்கு வந்து நம்ம வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம டாக்டர் ஐயா கூட, நம்ம ராஜகோபால் சார் கூட, இவங்க கூட எல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு அடிக்கடி ஒரு கலந்து பேச வேண்டிய ஒரு இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு ராம் இல்லை, ஏன்னா அவ்வளோ வந்து அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு ஒரு வெப்சைட்டை உருவாக்கி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அதை பயன்படுத்துகிற அளவுல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறோம். அந்த வெப்சைட்டோட கட்டணங்கள் வந்து மிக மோசம் அப்படிங்கிற மாதிரி இதன் மூலமாக பயனடைவோர் ஏராளம். உள்ளூர் மட்டுமல்ல, ஒசூர் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கனடாவில இருந்தெல்லாம் போன் வருது, வெப்சைட்டை பார்த்தணும், அதில் நாங்கள் பதிவு பண்றோம்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த இன்று வந்து எதிர்பாராத காரணத்தினால் வந்து தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா ராஜவேல் பிள்ளை அவர்கள் வர முடியல. அவர் வந்து முழு முழு காரணமாக இருந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு. அந்த வெப்சைட்டை உருவாக்குவதற்கு நாங்களும் வந்து கொஞ்சம் எங்களோட எஃபர்ட்டையும் போட்டு முடிச்சு கொடுத்தோங்கிறது எங்களுக்கு ஒரு கூடுதல் பெருமை. அதோடு இல்லாம அந்த வெப்சைட்டினுடைய தலைமை அலுவலகத்தை நீங்க ஒசூர்லேயே வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதையும் ஒசூர்லேயே வச்சு நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ இது வரைக்கும் அது ஒரு விஷயம் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அடுத்தது வந்து ஒவ்வொரு வருஷமும் வருடம் தவறாமல் மாதாந்திர காலண்டர் அடிச்சு தான் ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தோட வீட்டில் வந்து எல்லார் வீட்லையும் வந்து கேலண்டர் தொங்குற மாதிரியான ஏற்பாடுகளை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல ஆண்டுதோறும் நமது ஐயா மதிப்பிற்குரிய ஐயா வ உ சி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக நமது சங்க அலுவலகத்தில் வந்து நடத்தி வந்துட்டு இருக்கிறோம். அதே போல் ஐயா வ உ சி அவர்களுடைய நினைவு நாள் அஞ்சலியும் நாங்கள் வருடந்தோறும் வந்து கடைபிடித்து வந்துட்டு இருக்கிறோம். ஒரு தனிநபருக்கான பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி, சங்கத்தை அணுகுகிற பட்சத்தில் அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இன்னைக்கு வரைக்கும் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். சங்கத்தை வந்து பதிவு பண்ணி புதுப்பிச்சு அதுக்கு தேவையான நடவடிக்கைகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சங்கத்தை தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மாபெரும் குடும்ப விழாவை அப்பவே நடத்திட்டு இருந்தாங்க. அது அந்த விஷயத்துல எங்களுக்கு அப்போ ஒரு ஒரு என்னது ஒரு அறியாத வயசுல பண்ண மாதிரி இருந்தாலும் அது ஒரு பெரிய சாதனையா வந்து அன்னைக்கு நாங்கள் பண்ணிட்டோம். இதை பத்தின ஒரு புரிதல் பெரிதா இல்லாம கூட அப்போ ஒரு பெரும் மாபெரும் விழாவை வந்து நடத்தி முடிச்சிட்டோம்.
அந்த விழா மூலமா அதுக்கப்புறம் ஒரு சங்கத்தில் வந்து ஒரு எஃப்டி தொகையை நியமித்தோம். இப்ப திருமணம் நடக்கலாம் அல்லது ரெண்டு திருமணம் நடக்கலாம். அந்த ஒன்று ரெண்டு திருமணம் நடந்தாலே அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாழ்நாள் சாதனை, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக வந்து இருக்கிற பட்சத்தில் இது வரைக்கும் வந்து நாங்கள் வந்து இந்த ஒசூரில் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களை மட்டும் வந்து மொத்தம் எண்பத்தி நாலு திருமண ஜோடிகளுக்கு நாங்கள் நேரில் சென்று வாழ்த்தி சீல்டு கொடுத்து நினைவு பரிசு கொடுத்து கௌரவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நூத்தி பன்னிரெண்டு மாணவ மணிகள், நான் வருஷம் வாரியா சொன்ன டைம் ஆயிடும், அதனால நான் வந்து ஸ்ட்ரைட்டா வந்துட்டேன். நூத்தி பன்னெண்டு பேருக்கு குழந்தைங்களுக்கு வந்து எஜுகேஷன் அவார்டு கொடுத்து கௌரவப்படுத்திட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே சும்மா ஒரு போற போக்கில் ஒரு ஹைலைட்டாக தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய இந்த குடும்ப விழாவில் கலந்து கொண்ட நம்முடைய மாவட்ட பிரதிநிதிகள் அனைவரும் இனி வருங்காலங்களில் எங்களையும் உங்களோட இணைத்துக் கொண்டு எங்களையும் உங்கள் பயணத்தில் சேர்த்துக் கொள்ளுமாறு இந்த வாய்ப்பின் மூலமாக கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.